அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அன்றைக்கி உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாக முட்டையை வேக வச்சு muttai kulambu வைப்போம். அதை விட டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு பார்த்திங்கன்னா அதை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து வித்தியாசமாக தெரியும் இந்த முட்டை குழம்பு. இந்த உடச்சி ஊற்றுற முட்டை குழம்புல முட்டை பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே இருக்கும். நம்ம வேக வச்ச முட்டை எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு சூப்பரான உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ கடாய் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணங்க விடுங்க. எப்போவுமே இந்த மண் சட்டியில் சமையல் பண்ணுற டேஸ்ட்டே வந்து தனிதாங்க. அதுவும் இந்த நான்வெஜ்ஜு அப்படின்னா மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள், அதோடய டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நான் நாட்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன். இந்த நாட்டு தக்காளி பாருங்கள், அரியும் போது எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இது இன்னும் இந்த தக்காளி அடுப்பில் வணங்க வணங்க இதில் இருக்க சாரெல்லாம் வந்து நல்லா இறங்கி வரும். கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்கிறது வந்து இந்த நாட்டு தக்காளி தாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நாட்டு தக்காளி யூஸ் பண்ணுங்கள். இது கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணங்க விடுங்க. இது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. பெரிய ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா குழம்பு வந்து நல்லா திக்னஸாக வேணும்னா தேங்காய் வந்து அதிகமாகவே எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட்டு மாறாது. ரெண்டு பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி இருந்தால் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வணக்கி கடைசியாக இறக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு கிண்டி விட்டு அப்படியே இறக்கி ஆட்டிட்டு வந்திங்கன்னா அதோட டேஸ்ட்டு மணம் வந்து அப்படியே சுண்டி இழுக்கும், அந்த மாதிரி இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வணங்கி நல்லா பார்க்கவே ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை நம்ம அப்படியே எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உடச்சி விட்டுற முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு வாசம் வந்து நல்லா கம கமன்னு இருக்கணுன்றதுக்காக சோம்பு ஆட் பண்ணுறோம். பட்டை கிராம்பு ரெண்டு கிராம்பு மட்டும் போடுங்க போதும், அதிகமாக போட வேண்டாம். இப்போது மிளகு தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ மிளகு வந்து மிளகு தூள் ஏன் போட்டேன் அப்படின்னா பத்து மிளகு இருந்தால் பகையன் வீட்டில் கூட போய் சாப் தாராளமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம பச்சை முட்டையாக உடச்சி ஊற்ற போகிறோம். அதனால் ஏதாவது நச்சுத்தன்மை இருந்துச்சு, கிருமிகள் இருந்துச்சு அப்படின்னா அழிக்கக்கூடிய தன்மை இந்த மிளகுக்கு இருக்குது. அதனால் மிளகுத்தூள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க. இதை நல்லா உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்து போட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது கூடயே ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு போட்டாலுமே அதோடய வாசனை வந்து நல்லா கம கமன்ட்டு இருக்கும். இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. நம்ம அதுக்குள்ளே அரைச்சி வச்ச மசாலா எடுத்துகிட்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
மசாலா ஆட் பண்ணதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மசாலாவை நல்லா வணக்கி விடுங்க. இந்த வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த உடச்சி ஊற்றிய முட்டை குழம்புக்கு தேவையான தண்ணி எல்லாமே ஆட் பண்ணி வச்சுங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை உடச்சி ஊற்றினோடனே குழம்பு அஞ்சு நிமிஷத்தில் இறக்கிடணுங்க. அதனால் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கரண்டியில் முட்டையை இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உடச்சி ஊற்றும் போது முட்டை வந்து உடையாமல் அப்படியே இருக்கும். மெதுவாக குழம்புல ஊற்றணும். அப்படியே
உடச்சி ஊற்றின முட்டையை வேகமாக ஊற்றுனீங்கன்னா இந்த மஞ்சக்கரு வெள்ளைக்கரு எல்லாமே மிக்ஸ் ஆயிரும், நல்லா வேகாது, குழம்புல ஒரு மாதிரி இருக்கும். அதனால் மெதுவாக பொறுமையாக நிதானமாக ஊற்றுங்க. ஊற்றி முடிச்சுட்டு உடனே வந்து முட்டை வெந்துருச்சா அப்படின்னு சொல்லி கிண்டி பார்க்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரையும் வேகட்டும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியில் மெதுவாக தள்ளி பாருங்கள் முட்டை வெந்துருச்சான்னு. வெந்ததுக்கப்புறமா நீங்கள் இறக்கி சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், சூப்பரான உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த முட்டை குழம்பை பல வெரைட்டியில் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு ஒரு டைம் உங்கள் வீட்டில் வைங்க, உங்களை ஆஹா ஓஹோன்னு சொல்லி புகழ்ந்து தள்ளுவாங்க.